வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்கறதுக்கு எலுமிச்சை மரம் பாருங்கள், எழுச்சியாக இருப்பாருங்க. எலுமிச்சை மரத்தில் தான் எலுமிச்சை மரம் பறித்து ஏழைங்களுக்கு சேவை செய்வேன். எல்லாம் பாருங்கள், சபரி டூரிசத்தின் சேவைகள். கோவப்படம் பாருங்கள், அழகாக இருக்கும். இயற்கை சூழல் இருக்கு பாருங்கள். கொய்யா மரம் அழகாக இருக்கு பாருங்கள். கொய்யா மரம் பூக்கள் பாருங்கள், எல்லோ கலர் பூ அழகாக இருக்கு பாருங்கள். அழகாக இருக்கு பாருங்கள், மஞ்சள் நிறமாக அழகாக இருக்கு பாருங்க. அழகாக இருக்கு பாருங்கள். இயற்கை தோட்டம் நிறைந்த இடம், எழுச்சியாக இருக்கு பாருங்கள். இயற்கையை பாதுகாப்போம், இயற்கை வளர்ப்போம், விவசாயத்தை காப்போம், விவசாயிகளையும் காப்போம். அழகாக இருக்கு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.